ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர், என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு, என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு என இஸ்ரவேல் மக்கள் சாற்றுவார்களாக. என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு என ஆரோனின் குடும்பத்தார் சாற்றுவார்களாக. என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு என ஆண்டவருக்கு அஞ்சுவோர் அனைவரும் சாற்றுவார்களாக. என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு என செங்கை இறை சமூகம் குரல் எழுப்பி போற்றுவதாக. இறை இயேசுவில் என் அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, ஒப்புயர்வற்ற உன்னதமான குருத்துவம் என்னும் கொடையை பெற்றுக்கொண்டிருக்கின்ற நாம் உன்னத குருவாகிய, நித்திய குருவாகிய, தலைமை குருவாகிய ஆண்டவர் இயேசுவினுடைய குருத்துவத்தில் பங்கு கொண்டிருக்கின்ற நாம் எல்லோரும் இன்றைக்கு ஒரே குடும்பமாக ஆண்டவருடைய சன்னிதானத்தில் அமர்ந்திருக்கிறோம். திருப்பாடல் ஆசிரியருடைய இந்த உணர்வுகளை நமதாக்கி கொண்டு நம்முடைய உள்ளமெல்லாம் நன்றி பெருக்கால் பொங்கி எழ நாம் ஆண்டவருடைய சன்னிதானத்தில் அமர்ந்திருக்கிறோம். அவருக்கு நன்றி கூற, அவரது புகழை பாட, நம் எல்லோரையும் அவருடைய பாதங்களிலே அர்ப்பணிக்க இந்த மாலை வேளையிலே நாம் இங்கே கூடி வந்திருக்கிறோம். என் அன்பு சகோதரர்களே, சகோதரிகளே, ஒரே குருத்துவம் ஆண்டவர் இயேசுவினுடைய குருத்துவம். அந்த உன்னதமான குருத்துவத்தில் நாம் எல்லோரும் பங்கு கொள்ளுகிறோம். எல்லோரும் பொது குருத்துவத்தில் பங்கு கொள்கிறோம். ஒரு சிலர் திருநிலை குருத்துவத்தில் பங்கு கொள்ளுகிறோம். Ministerial priesthood, common priesthood and ministerial priesthood. அப்படி ஒரு குருக்களின் குடும்பமாய் இன்று நாம் இறைவன் திருமுன் அமர்ந்து கொண்டு நம்முடைய நெஞ்சில் இருக்கிற உணர்வுகளையெல்லாம் கொட்டி, ஆண்டவரே உமக்கு நன்றி, எங்களை அழைத்தமைக்காக உமக்கு நன்றி. எங்களை அபிஷேகம் செய்தமைக்காக உமக்கு நன்றி. உம்முடைய பணியை எங்களோடு பகிர்ந்து கொண்டமைக்காக உமக்கு நன்றி. உம்முடைய பணியை இது நாள் வரை நாங்கள் பிரமாணிக்கமாய் செய்திட எங்களுக்கு வல்லமை கொடுத்ததற்காக நன்றி என்று நம்முடைய இதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி பூக்களை ஆண்டவருடைய பாதத்தில் நாம் சமர்ப்பிக்கின்றோம். என் அன்புக்குரியவர்களே, இங்கே இருக்கிற இறை மக்கள் அனைவரும், ஆண்டவரே, எங்களுடைய குருக்களுக்காக நாங்கள் நன்றி சொல்ல இங்கே கூடியிருக்கிறோம் என்று பெருமையோடு இந்த ஆலயத்திலே கூடியிருக்கிறார்கள். இங்கே இருக்கிற திருப்பணியாளர்கள், திருநிலை குருக்கள், ஆண்டவரே, நீர் எங்களுக்கு கொடுத்த மக்களோடு நாங்கள் உம்முடைய திருமுன் நிற்கின்றோம். அவர்களுக்காக நன்றி செலுத்த நாங்கள் இங்கே உம் முன் நிற்கின்றோம் என்று குருக்களும் ஆண்டவருடைய சன்னிதானத்திலே அமர்ந்திருக்கிறோம். எனவே என் அன்பு சகோதரர்களே, சகோதரிகளே, இந்த அருமையான நாளிலே ஆண்டவருக்கு நன்றி கூறுவதை தவிர வேறு ஒன்றும் நாம் செய்ய இயலாது. இந்த உன்னதமான கொடை, ஒப்பற்ற கொடை நமக்கு வழங்கப்பட்டிருக்கிறது என்பதை எண்ணும் பொழுது ஆண்டவருடைய கருணை, அவருடைய இரக்கம் எவ்வளவு மகத்தானது என்பதை நாம் ஆழமாழமாய் உணர்ந்து கொள்ளுகிறோம். தகுதியற்ற நம்மை தன்னுடைய ஊழியர்களாக அவர் ஏற்றுக்கொண்டிருக்கின்றார். அப்படி நம்மை அவர் ஏற்றுக்கொண்டிருக்கிறார் என்பதனால் அவருடைய மாண்பு, அவருடைய மாட்சி விளங்குகிறது. எனவே அவருடைய எல்லையில்லா இரக்கத்திற்காக, அவருடைய கரை காணாத கருணைக்காக நாம் ஆண்டவருக்கு நன்றி கூறி தொடர்ந்து நம்முடைய குருத்துவ கடமைகளை நாம் நிறைவேற்றிட, பிரமாணிக்கமுள்ள ஊழியர்களாய் வாழ்ந்திட, இறுதி மூச்சு வரை நம்முடைய மக்களுக்காக நாம் வாழ்ந்திட இந்த வேளையில ஆண்டவரிடம் நாம் வரம் கேட்போம். என் அன்புக்குரியவர்களே, இந்த வேளையில இரண்டு சிறப்பான கருத்துக்களை மட்டும் உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன்.
முதன் முதலாக இந்த புனிதமான நாளில் நம் எல்லோருடைய குருத்துவத்தை கொண்டாடுகின்ற இந்த நாளிலே திருநிலை குருத்துவம் மேற்கொண்டிருக்கிற, திருநிலை குருத்துவம் அருளப்பட்டிருக்கின்ற நமக்கு ஒரு சிந்தனை, ஒரு அழைத்தல். அன்பார்ந்தவர்களே, நம்முடைய உறவு நிலைகளை, நம்முடைய உறவை நான்கு நிலைகளிலிருந்து இன்றைக்கு நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும் என்று உங்களை அன்போடு அழைக்கின்றேன். முதன் முதலாக நமக்கும் நம்மை அழைத்தவருக்கும் உள்ள நெருக்கம், நமக்கும் நம்மை அழைத்திருக்கிற ஆண்டவருக்கும் உள்ள நெருக்கம். யோவான் நற்செய்தி பதினைந்தாம் அதிகாரம் வெகு அழகாக ஆண்டவர் எதை நம்மிடம் எதிர்பார்க்கின்றார் என்பதை நமக்கு தெளிவுபடுத்துகிறது. நான் உங்களோடு இணைந்திருப்பது போல நீங்களும் என்னோடு இணைந்திருங்கள். கொடி திராட்சை செடியோடு இணைந்திருந்தால் அன்றி தானாக கனி தர இயலாது. அதுபோல நீங்களும் என்னோடு இணைந்திருந்தால் அன்றி கனி தர இயலாது. நானே திராட்சை கொடி, நானே திராட்சை செடி, நீங்கள் அதன் கொடிகள். ஒருவர் என்னுடனும் நான் அவருடனும் இணைந்திருந்தால் அவர் மிகுந்த கனி தருவார். அன்புக்குரியவர்களே, இதுதான் இன்றைக்கு நாம் சிந்திக்க அழைக்கப்படுகிற முதல் கருத்து. எனக்கும் என்னை அழைத்தவருக்குமான உறவு எவ்வளவு நெருக்கமாக இருக்கிறது. என்னை அழைத்திருக்கிற இறைவனிடத்தில் நான் எந்த அளவுக்கு நெருங்கி சென்றிருக்கிறேன், எந்த அளவுக்கு அவரை என்னுடைய வாழ்வின் மையமாக நான் கொண்டிருக்கிறேன், எந்த அளவுக்கு அவருடைய லட்சியங்களை என்னுடைய லட்சியமாக்கி இருக்கிறேன். இன்றைய நற்செய்தி எனக்கு சொன்னது போல ஆண்டவர் எனக்கு அருள் பொழிவு செய்திருக்கிறார். ஏழைகளுக்கு நற்செய்தி அறிவிக்கவும், சிறைப்பட்டவர்களுக்கு விடுதலை உண்டு என்று பறைசாற்றவும், பார்வையற்றவர்களுக்கு பார்வை வழங்கவும், ஒடுக்கப்பட்டோருக்கு உரிமை வாழ்வு வழங்கவும், ஆண்டவர் அருள் தரும் ஆண்டினை முழக்கமிட்டு அறிவிக்கவும் நான் தந்தையால் அனுப்பப்பட்டுள்ளேன் என்று ஆண்டவர் இயேசு முழக்கமிட்டாரே, அந்த ஒரு லட்சியம் இன்றைக்கு என்னுடைய லட்சியமாய் இருக்கின்றதா? என்னுடைய பணியின் அடித்தளமாக இந்த லட்சியம் அமைந்திருக்கிறதா? அதைத்தான் இன்றைக்கு நாம் முதலில் சிந்திக்க அழைக்கப்படுகிறோம். அன்பார்ந்தவர்களே, எதை எதையோ எண்ணி போகிறோம், எதை எதையோ நாடி செல்லுகிறோம். ஆனால் இயேசுவுக்கும் எனக்குமான தொடர்பு எவ்வளவு நெருக்கமாக இருக்கிறது, நம்முடைய ஒன்றிப்பு எவ்வளவு அர்த்தமுள்ளதாக இருக்கிறது என்பதைத்தான் இன்றைக்கு நாம் சிந்திக்க அழைக்கப்படுகிறோம். Closeness with the one who has called us. அடுத்தபடியாக என் அன்புக்குரியவர்களே, closeness with our people. Closeness with our people. என்னுடைய மக்களோடு நான் எவ்வளவு நெருக்கமாக இருக்கின்றேன். மக்களுக்காகத்தான் நான் இன்றைக்கு அபிஷேகம் செய்யப்படுகிறேன். மக்கள் இல்லாமல் என்னுடைய வாழ்வு அர்த்தமற்றது. ஆகவே நான் இன்றைக்கு ஒரு அருள் பணியாளனாக இருக்கிறேன் என்றால் எனக்கும் மக்களுக்குமான தொடர்பு என்ன, உறவு என்ன? அந்த உறவை இன்றைக்கு நான் ஆழப்படுத்தி கொள்ள வேண்டும், இன்றைக்கு நான் அதை உறுதிப்படுத்தி கொள்ள வேண்டும் என்று அழைக்கப்படுகிறோம். அன்புக்குரியவர்களே, my closeness to my people. How close am I with my people? என்னுடைய மக்கள் எவ்வளவு தூரம் என்னை விலகி விலகி என்னை விட்டு விலகி போகிறார்களோ, அல்லது நான் எவ்வளவு தூரம் என்னுடைய மக்களை விட்டு விலகி போகிறேனோ, அந்த அளவுக்கு என்னுடைய குருத்துவம் அர்த்தமற்றதாக போகிறது என்பதை நான் இன்றைக்கு உணர்ந்தாக வேண்டும். அன்புக்குரியவர்களே, எவ்வளவோ பணிகளை செய்கிறோம், எவ்வளவோ அருமையான சாதனைகளை செய்கிறோம். ஆனால் இந்த பணிகளெல்லாம் சாதனைகளெல்லாம் மக்களுக்காக இல்லை என்றால், மக்களை மையப்படுத்திய பணிகளாக இல்லை என்றால் இதுவெல்லாம் வீண் என்பதை இன்றைக்கு நாம் உணர வேண்டும். எனவே என் அன்பு சகோதர குருக்களே, நம்முடைய மக்களோடு நம்மை இணைத்து கொள்வோம். அதுதான் ஆண்டவர் இயேசுவினுடைய பணிவாழ்வின் தனித்துவமாக இருந்தது என்பதை இன்றைக்கு நாம் எண்ணி பார்ப்போம். ஆண்டவர் இயேசுவினுடைய காலத்தில் சமய தலைவர்கள் இருந்தார்கள், சமுதாய தலைவர்கள் இருந்தார்கள். ஆனால் அந்த சமய தலைவர்களிடமும் சமுதாய தலைவர்களிடமும் மக்கள் ஓடி வரவில்லை, அவரை தேடி வரவில்லை. ஆண்டவர் இயேசுவை மட்டும் தேடி வந்தார்கள். ஆண்டவர் இயேசுவை நாடி ஆயிரக்கணக்கான மக்கள், பல்லாயிரக்கணக்கான மக்கள் வந்தார்கள். ஏன்? ஏனென்றால் அவர் மட்டுமே மக்களை நாடி சென்றார். அவர் மட்டுமே மக்களுக்காக வாழ்ந்தார். அவர் மட்டுமே மக்களோடு தன்னை ஒன்றுபடுத்தி கொண்டார். நான் உங்களுக்காக, நீங்கள் எனக்காக என்கிற ஒரு தாரக மந்திரத்தோடு ஆண்டவர் இயேசு வாழ்ந்தாரே, அதுதான் இன்றைக்கு நம்முடைய பணி வாழ்வை அர்த்தப்படுத்தும் என்று இன்றைக்கு நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்கள். இன்றைக்கு நாம் உணர்ந்து கொள்வோம். எனவே closeness to the one who has called us, closeness to our people. மூன்றாவதாக என் அன்புக்குரியவர்களே, closeness to your bishop. உங்களுடைய ஆயரோடு எந்த அளவுக்கு நீங்கள் ஒன்றித்திருக்கிறீர்கள்? ஆயர் தன்னுடைய குருக்களோடு எந்த அளவுக்கு ஐக்கியமாக இருக்கின்றார்? அருள்பணியாளர்கள் அடிமைகள் அல்ல. அருள்பணியாளர்கள் அருள்பணியாளர்கள் தொலைவிலே வைத்து பார்ப்பவர்கள் அல்ல. அருள்பணியாளர்கள் எல்லாம் உடன் உழைப்பாளிகள் என்பதை ஆயர் உணர்ந்திருக்க வேண்டும். ஒரு ஆயர் தந்தை என அருள்பணியாளர்கள் எல்லாரும் உணர்ந்திருக்க வேண்டும். இன்றைக்கு முன்னுரையிலே வார்த்தைக்கு வார்த்தை ஆயர் தந்தை, ஆயர் தந்தை என்று சொன்னார்கள். அது உண்மையாக இருக்க வேண்டும் அன்புக்குரியவர்களே. ஒரு ஆயன் ஒரு தந்தையாகத்தான் இருக்க வேண்டும். நீங்கள் என் தனையனாகத்தான் இருக்க வேண்டும். ஆகவே அப்படி நமக்குள்ளே அந்த தந்தை மகன் உறவு வளர்ந்திருக்கிறதா? அதை நாம் வளர்த்து கொண்டிருக்கிறோமா? நமக்குள்ளே விண பிணக்குகள், சில நேலை வேளைகளிலே கருத்து வேறுபாடுகள் இருந்திடலாம். ஆனால் அவைகளையும் தாண்டி நம்முடைய உறவு பலப்பட வேண்டும். நான்காவதாக என் அன்புக்குரியவர்களே, க்ளோஸ்னஸ் விதின் த பிரஸ்பிட்டேரியம். நமக்குள்ளே ஒன்றுபாடு, நமக்குள்ளே ஒற்றுமை. எவ்வளவு தூரம் நமக்குள்ளே ஒன்றிப்பு இருக்கிறது, ஒருவருக்கொருவர் எவ்வளவு நெருக்கமாக இருக்கிறோம். ஆலயத்தில் அருகருகே நாற்காலிகள் போட்டிருக்கிறார்கள், ஆகவே நாம் நெருக்கமாக இருக்கிறோம். ஆனால் நம்முடைய வாழ்விலே எத்தனை நெருக்கமாக நாம் இருக்கிறோம். என்னுடைய சகோதர குரு ஒரு துன்பத்தில் இருக்கிறான், எத்தனை நேரம் ஓடி நான் அவருக்கு உதவி செய்திருக்கிறேன். என்னுடைய சகோதர குரு அழுது வேதனைப்படுவதை நான் பார்த்திருக்கிறேன். எத்தனை முறை நின்று அவன் தோளை தொட்டு ஆறுதல் சொல்லியிருக்கிறேன். எத்தனை முறை எத்தனை முறை என்னுடைய சகோதர குரு என்ன செய்வதென்று தெரியாமல் தத்தளித்து கொண்டிருக்கிறான். நான் மூத்த குரு, ஏன் அவனுக்கு சகோதரனாக இருந்து அவனுக்கு வழிகாட்ட மனமில்லை? ஆகவே அன்புக்குரியவர்களே, நமக்குள்ளே ஒன்றிப்பு, க்ளோஸ்னஸ் விதின் த பிரஸ்பிட்டேரியம். நமக்குள்ளே என்று சொல்லுகிற பொழுது துறவற குருக்கள் வேறு, மறைமாவட்ட குருக்கள் வேறு என்று பிரித்திட வேண்டாம். நாம் எல்லோரும் ஒன் பிரஸ்பிட்டேரியம். ஆகவே இந்த ஒன் பிரஸ்பிட்டேரியம், ஊனும் பிரஸ்பிட்டேரியம், இதில் நாம் ஒருவருக்கொருவர் உறவாய், நட்பாய், சகோதரர்களாய் வாழ்ந்து நம்முடைய பணிகளை செய்வோம். எனவே இந்த நான்கு படிநிலைகளிலே நம்முடைய உறவு பலப்பட்டிருந்தால் நிச்சயமாக நம்முடைய பணி வாழ்வு, நம்முடைய அருள் பணி வாழ்வு அர்த்தமுள்ளதாக இருக்கும் என்று நான் எண்ணுகிறேன். அடுத்தபடியாக என்னுடைய இரண்டாவது கருத்து அன்புக்குரியவர்களே, என்னுடைய பணி வாழ்வு, என்னுடைய அருள் பணி வாழ்வு, என்னுடைய குருத்துவ வாழ்வு சொல்லிக்கொள்ளும்படியாக இருக்க வேண்டுமென்றால், இவர் உண்மையாகவே ஒரு குருவாகத்தான் வாழ்ந்தார் என்று மக்களெல்லாம் நம்மை பார்த்து சொல்ல வேண்டுமென்றால், நான் என் மக்களுக்காக என்னை கொடுக்க வேண்டும்.
என்னை கொடுத்தால் மட்டுமே நான் ஒரு நல்ல குருவாக இருக்க முடியும். நான் என்னை பற்றுமே நினைத்து என்னை பற்றி மட்டுமே நினைத்து கொண்டு என்னுடைய வாழ்வு, என்னுடைய வளர்ச்சி, என்னுடைய முன்னேற்றம், என்னுடைய திட்டங்கள், இப்படி என்னையே மையப்படுத்தி நான் சென்று கொண்டிருந்தால் நான் ஒரு குருத்துவ வாழ்வை வாழ்கிறவன் அல்ல. எனவே என்னுடைய மக்களை நான் அன்பு செய்து இந்த மக்களுக்காக என்னை நான் கொடுத்திட வேண்டும் என்பதுதான் என்னுடைய இரண்டாவது கருத்து. இதுதான் நம்முடைய குருத்துவத்தை, நம்முடைய திருநிலை குருத்துவத்தை அர்த்தப்படுத்தும் என்று நான் எண்ணுகிறேன். அன்புக்குரியவர்களே, நம்முடைய முன்னாள் திருத்தந்தை பதினாறாம் பெனடிக்ட் அவர்கள் ஆண்டவர் இயேசுவினுடைய சிலுவை மரணத்தை பற்றி குறிப்பிடுகிற பொழுது அழகான ஒரு கருத்தை சொல்லுகிறார். என்னுடைய இதயத்தில் ஆழமாக பதிந்துவிட்ட ஒரு கருத்து. அவர் சொல்லுகிறார், ஆண்டவர் இயேசு தான் மெசியா என்பதை உலகறிய எப்பொழுது வெளிப்படுத்துகிறார் தெரியுமா? அவர் மெசியா, பிறந்தபோதே அவர் மெசியா தான். ஆனால் அவர் மெசியா என்பதை உலகறிய அவர் எப்பொழுது காட்டுகிறார்? அவர் சிலுவையிலே தன்னை அர்ப்பணிக்கிற பொழுது. சிலுவையிலே அவர் தன்னை கொடுத்தாரே, அந்த கொடுத்த நேரம்தான் தான் மெசியா என்பதை உலகிற்கு அவர் அறிக்கையிடுகிறார் என்று மிக அற்புதமாக சொல்லுகிறார். நாம் அன்புக்குரியவர்களே, அப்படித்தான் நாமும் நம்முடைய மக்களுக்காக நம்மை கொடுக்கின்ற பொழுது நாம் அருள் பணியாளர்கள். நம்முடைய மக்களுக்காக நம்மை நாம் உடைத்து கொள்ள தயாராக இருக்கிற பொழுது நாம் அருள் பணியாளர்கள். நம்முடைய மக்களுக்காக நாம் தியாகங்கள் செய்ய தயாராக இருக்கிற பொழுது, சிலுவைகளை சுமந்து கொள்ள நாம் தயாராக இருக்கிற பொழுது நாம் உண்மையான அருள் பணியாளர்கள். இதை மறந்துவிட வேண்டாம். இந்த புனிதமான வேளையிலே இந்த இரண்டு கருத்துக்களை உங்களுடைய மனத்தின் ஆழத்திலே பதிய வைக்க வேண்டும், இதை வாழ்ந்து காட்ட வேண்டும் என்று உங்களை அன்போடு வேண்டுகிறேன். என் அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, என் அன்பு இறை மக்களே, உங்களுடைய குருக்களுக்காக மன்றாடுங்கள். அவர்கள் உங்களுடைய பிள்ளைகள், உங்களிடையிலிருந்து எடுக்கப்பட்டிருக்கிற ஊழியர்கள். அவர்கள் குறை உள்ளவர்கள், நிறைகளும் உண்டு. குறை நிறைகளோடு அவர்களை ஏற்றுக்கொண்டு அவர்களுக்காக மன்றாடுங்கள். அவருடைய பணிக்கு உறுதுணையாக இருங்கள், உபத்திரவம் செய்யாதீர்கள். உங்களையும் இறைவன் நிறைவாக ஆசிர்வதிக்க ஜெபிக்கின்றேன்.